ஓம் சாய்ராம். நம்ம சேனலில் ஷிரடி அப்டேட்ஸ்லாம் நிறையா போட்டுகிட்டே இருக்கோம். இதில் நிறையா பேர் கேட்டிருந்தது என்னென்னா, ஷிரடி யாத்திரால நீங்கள் போன விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் எங்கெங்கே போனீங்க, என்னென்ன பார்த்தீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் இந்த யாத்திரால சாய்பாபா செய்த ஒரு மிகப்பெரிய அற்புதத்தையும் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த யாத்திராவை பற்றி நான் ஏற்கனவே என்னோட இன்னொரு சேனலில் நான் சொல்லியிருந்தேன். ஜனவரி மாதம் 30ஆம் தேதி நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் ஷிரடி கிளம்புனோம். 31ஆம் தேதி நாங்கள் ஷிரடி ரீச் ஆயாச்சு. 31ஆம் தேதியே நம்ம துவாரகாமாயி, சாவடி, அப்துல் பாபா காட்டேஜ், சமாதி மந்திர் எல்லாமே நம்ம தரிசனம் பண்ணிட்டோம். சமாதி மந்திருக்குள்ளே உள்ள அத்தனை விஷயங்களுமே நம்ம கூட வந்தவங்களுக்கு நம்ம காமிச்சு கொடுத்தாச்சு. எல்லாருமே பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து 1ஆம் தேதி காலையில் நம்ம சாய்பாபா சம்மந்தப்பட்ட அத்தனை இடங்களுமே நம்ம போய் பார்த்துட்டு வந்தோம். சாய்பாபா காலடிப்பட்ட அத்தனை இடங்களையுமே, ஷிரடியை சுற்றி உள்ள அத்தனை கோயில்களையுமே நம்ம பார்த்துட்டு வந்தோம். அன்னைக்கு ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா சாய்பாபாவோட பல்லக்கு ஊர்வலம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடந்தது. அடுத்த நாள் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நாங்கள் சனி ஷிக்னாபூர் போயிட்டு அப்படியே கிருஷ்ணேஸ்வர் ஜோதிர்லிங்கம், 12 ஜோதிர்லிங்கத்தில் கிருஷ்ணேஸ்வர் ஜோதிர்லிங்கத்தையும் நம்ம சிவபெருமானே ரொம்ப அற்புதமாக தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நம்ம எல்லோரையும் பார்த்துட்டு நைட் நம்ம ரூமுக்கு ரீச் ஆகிட்டோம். எனக்கு என்ன ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்ததுன்னா, 3 நாள் ஷிரடியில் இருந்தோம். ஆனால் பாபா கூட ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலையோ அப்படின்னு சொல்லி மனசில் ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஷிரடியில் இருந்தோம் அப்படின்னா துவாரகாமாயி ஆகட்டும், இல்லை குருஸ்தான் போயிடுவோம் அப்படின்னா முக்தர்ஷன் போயிட்டு பாபா கூட உட்காந்து பாபா கூட ரொம்ப நேரம் பேசுவோம். நான் ஏற்கனவே நிறையா தடவை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், ஷிரடியில் எனக்கு பல பல விஷயங்கள் பாபா சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் பாபா கிட்ட இருக்க முடியலையோ அப்படின்னு சொல்லி மனசில் வந்து கொஞ்சம் கவலையாகவே இருந்தது. இப்போ 3ஆம் தேதி நாங்கள் கிளம்பணும் அப்படிங்கும்போது நான் எங்கள் கூட வந்தவங்ககிட்டலாம் நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி நாம் நாளை காலையிலே காக்கடா ஆரத்தி போயிடுவோம், போயிட்டு பாபாவோட தீர்த்தமும் வெண்ணெய் பிரசாதமும் கேசரி பிரசாதமும் நம்ம வாங்கிக்கணும், அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம், நம்ம கண்டிப்பாக அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் முத நாளே சொல்லியாச்சு. எல்லாருமே வந்தவங்களாம் இன்னும் பர்ச்சேஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 2ஆம் தேதி நைட்டு வந்து அவங்கள பர்ச்சேசிங் கூட்டிகிட்டு போனோம். பர்ச்சேசிங் போயிட்டு அவங்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி முடிக்கிறப்பே பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணி ஆயிடுச்சு. நாங்கள் எப்பயுமே ஷிரடியில் எந்த ஜாமான் வாங்கினாலுமே துவாரகாமாய் வந்து எப்பயுமே ஓப்பனில் தான் இருக்கும். ஷீலாக்கல் பாபா கிட்ட வந்து நம்ம என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கோமோ அத்தனையுமே பாபா கிட்ட வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் நம்ம எல்லாத்துக்குமே கொடுப்போம். அதே மாதிரி நான் எங்கள் கூட வந்தவங்கள்ட்டையும் சொன்னேன், நம்ம துவாரகாமாயில் ஷீலாக்கல் பாபா கிட்ட நீங்கள் என்னென்ன வாங்கியிருக்கீங்களோ அவர்கிட்ட வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஊரில் கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நைட்டு துவாரகாமாய்க்கு வந்தோம். துவாரகாமாயி வந்துட்டு ஷீலாக்கல் பாபா கிட்ட எல்லாருமே வச்சு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு துவாரகாமாயிலே நாங்கள் போய் உட்காந்துருந்தோம். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து 2ஆம் தேதி நைட்டு எடுத்த வீடியோ.
போய் உட்காந்துட்டு பாபா கிட்ட நான் அப்படியே பேசிகிட்டே இருக்கேன். என் பக்கத்தில் உள்ளவங்க சொல்கிறாங்க, அக்கா அண்ணா ரொம்ப நேரம் வெளியில் வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து அவர் மொபைல் வச்சுட்டு வெளியிலே வெயிட் பண்ணிட்டு இருந்தார். மொபைல் அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியிலே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம போகலாம் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி என் கூட வந்தவங்கலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்து பாபாவை விட்டுட்டு வர மனசே இல்லை. நாங்கள் அடுத்த நாள் ஊருக்கு கிளம்ப போகிறோம், பாபா கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும், பாபா பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையாக இருக்குது. நான் பாபாவை ஷீலாக்கல் பாபா பார்த்துட்டே இருக்கேன் இந்த துவாரகாமாயில. நான் பாபாட்ட சொல்கிறேன், பாபா நாங்கள் நாளைக்கு ஊருக்கு கிளம்ப போகிறோம், எப்பயுமே ஷிரடி வந்தால் நீங்கள் எனக்கு ஏதாவது ஒன்று கொடுப்பீங்க. நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். பாபா வந்து எனக்கு துவாரகாமாயில தான் என் பொண்ணுக்கிட்ட சப்பாத்தி கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு அங்கே தான் ஒரு புடவை கிடச்சிது. ஷீரடியில் எனக்கு பல பல விஷயங்கள் ஷீரடியில் பாபா பண்ணியிருக்காங்க, நிறையா விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த தடவை ஷிரடி சாய்பாபா கிட்டேருந்து அவரோட ஆசீர்வாதமாக எனக்கு எந்த பொருளுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி மனசில் தோணிகிட்டே இருந்துச்சு. நான் பாபாட்ட சொன்னேன், உங்களோட ஆசீர்வாதமாக எனக்கு ஏதாவது ஒரு கொடுங்க பாபா அப்படின்னு நான் பாபாட்ட சொன்னேன். அப்போ ஷீலாக்கல் பாபாவை நான் பார்த்துட்டே இருக்கேன். அந்த பாபாவோட ஃபோட்டோவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பூ ஒன்று இருந்தது. நைட்டு ஆரத்தி முடிக்கும் போதே பாபாவோட மாலையெல்லாம் எடுத்துடுவாங்க. ஒரே ஒரு பூ மட்டும் பாபாவோட ஃபோட்டோவுக்கு மேலே வச்சுருந்தாங்க, வெள்ளை கலர் பூ. அந்த ஃபோட்டோ காமிக்கிறேன் பாருங்க. இந்த பூ தான். இந்த பூ வந்து மேலே வச்சுருந்தாங்க. பாபாவோட ஃபோட்டோவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. நான் சொன்னேன் பாபாட்ட, பாபா அந்த பூ எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நான் பாபாட்ட கேட்டேன். எப்படின்னா அந்த பூ விழுந்ததுனாவே பாபாவோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்ச மாதிரி அப்படின்றதுனால அந்த பூவை வந்து நீங்கள் கீழே அப்படி விழுந்தது அப்படின்னா எனக்கு உங்களோட ஆசீர்வாதம் வந்த மாதிரி நான் நினச்சிக்கிறேன் பாபா, நீங்கள் கொடுங்க அப்படின்னு நான் கேட்குறேன். ஆனால் எனக்கு அது விழுகவே இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன பாபா இந்த தடவை நமக்கு ஒன்றுமே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி மனசு கொஞ்சம் ஏக்கமாகவே இருந்தது. அப்போ எங்கள் கூட வந்தவங்களாம், ஏன்னா எங்கள் வீட்டில் அவர் வெளியிலே நின்றுட்டு இருந்தார். காலையில் சீக்கிரம் வேற காக்காடாரத்துக்கு வரணும், இப்போயே மணி 12 மணிக்கு மேலே ஆக போகுது அப்படின்ட்டு நம்ம எல்லாம் கிளம்பலாம் கிளம்பலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. சரி நான் பாபாட்ட சொன்னேன், சரி பாபா நான் காலையில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபாட்ட சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம். ரூமில் போயிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் 4 மணிக்கெலாம் காக்கடை ஆரத்திக்கு ரெடியாகி நாங்கள் வந்துட்டோம். நான் அந்த வீடியோலாம் உங்கள்கிட்ட ஏற்கனவே ஷேர் பண்ணியிருப்பேன். காலையில் 4 மணிக்கு காக்கடை ஆரத்தியில் வரும்போதே கரெக்டாக வராட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க துணிக்கு. அந்த வராட்டியோடு சேர்ந்து நம்ம கொண்டு போன மட்டை தேங்காயும் அந்த வராட்டியோட வச்சு துணிக்கு கொண்டு போய் கொடுத்தோம். அது நம்ம கண்ணு முன்னாடியே அந்த மட்டை தேங்காயை எடுத்து துணியில் போடும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த மட்டை தேங்காய் பார்த்தீங்கன்னா நான் வந்து வீட்டில் ரொம்ப வருஷமாக பூஜை பண்ணி ஒவ்வொரு பூஜைக்கும் ஒவ்வொரு மட்டை தேங்காய் வச்சு பூஜை பண்ணேன். அது நான் இங்கே கோயம்புத்தூரில் உள்ள கோயில்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினச்சா அது என்னால் போகவே முடியல. அது போனாலும் நான் மறந்துட்டு போயிடுறேன் அந்த மட்டை தேங்காயை. அதனால் பாபா கிட்ட கொண்டு போய் ஷிரடி பாபா கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கும்போது அதை பாபா எப்படியோ வாங்கிக்கணும்னு நினச்சேன். அதே மாதிரி காக்கடாரத்தி டயத்தில் நம்ம போகும்போது அந்த மட்டை தேங்காயை அவங்க வாங்கிக்கிட்டாங்க. வாங்கி அதை அப்படியே வராட்டியோட துணியில் போட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்போ தான் க்ளீன் பண்ணாங்க துவாரகமாயை. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டே க்ளீன் பண்ணிடுவாங்க. ஆனால் காக்கடாரத்தி நடக்கிறதுக்கு முன்னாடி தான் துவாரகமாயி ஃபுல்லாக க்ளீன் பண்ணாங்க. துவாரகாமாயி பாபாவை க்ளீன் பண்ணுறாங்க, அந்த கட்டையெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க, துவாரகாமாயி கீழே வராண்டா ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறாங்க. எல்லாமே கூட்டி தொடச்சி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம அங்கே இருக்கும்போது நம்மளும் அதை வாங்கி கூட்டலாம், துடைக்கலாம். அது ரொம்ப பெரிய பாக்கியம். நாங்கள் அங்கே நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷீலாக்கல் பாபா வந்து தொடச்சிட்டு இருந்தாங்க. ஷீலாக்கல் ஃபோட்டோ, அந்த ஷீலாக்கல் எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வந்து அந்த ஷீலாக்கல் பாபாவுக்கு முன்னாடி போய் நின்றுட்டு இருந்தேன். அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரியல, ஷீலாக்கல் மேலே ஒரு பூ இருந்துச்சு. அந்த பூவை எடுத்து அப்படியே என் கையில் கொடுத்துட்டாங்க. எனக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. அந்த பூவை வாங்கிட்டு எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுது, இந்த பூ தான் நம்ம நைட்டு கேட்டோம்ல பாபா கிட்ட, பாபா உங்கள் ஆசீர்வாதமாக இந்த பூவை வந்து விழுக வைங்க பாபா அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த பூவை தான் அவங்க என் கையில் எடுத்து கொடுக்குறாங்க. காலையில் நான் சும்மா தான் போய் ஷீலாக்கல் பாபா கிட்ட நிற்கிறேன். நின்றுட்டு இருக்கும்போது அவங்க தொடச்சிக்கிட்டு இருந்தவங்க அந்த பூவை எடுத்து அப்படியே என் கையில் கொடுக்குறாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இந்த பூ தான் இப்போ என் கையில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூ தான் ஷீலாக்கல் பாபாவுக்கு முத நாள் நைட்டு வச்சுருந்த பூ. அந்த பூவை தான் அப்படியே என் கையில் எடுத்து கொடுத்தாங்க. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். பாபா வந்து முத நாள் நான் கேட்டதை அடுத்த நாள் காலையில் காக்கடாரத்தி டயத்தில் என் கையில் கொடுத்துட்டாரு அப்படிங்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. நம்ம மனசில் நினைக்கிறத பாபா நிறைவேற்றி தராங்க பாருங்கள். இதுதான் நம்ம பாபா நம்ம கூட இருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு ஆதாரம். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம நினைக்கும் போது டக்கு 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 நடக்கும் நமக்கு. அப்பவே நமக்கு தெரிஞ்சுக்கலாம் பாபா நம்ம கூட இருக்காங்க அப்படின்னு. பாபா நம்ம கூட இருக்கிறதுக்கு இதை விட வேற என்ன ஆதாரம் இருக்கு? அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான அற்புதம். நாங்கள் வந்து பாபா கிட்ட சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். காக்கடாரதி நடக்கும் போதே நாங்கள் போயிட்டு, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன் பார்த்தீங்களா ஷார்ட்ஸில், அந்த மாதிரி கேட் நம்பர் 4 வழியாக போயிட்டு குருஸ்தானுக்கிட்ட தீர்த்தம் கொடுப்பாங்க. தீர்த்தமும் பாபாவுக்கு நெய்வேத்தியமாக காலையில் வெண்ணெய் பிரசாதமும் கேசரியும் கொடுப்பாங்க. அந்த வெண்ணையும் கேசரியும் அப்படியே கொண்டு வந்து நம்ம கொடுப்பாங்க. பாபாவுக்கு நெய்வேத்தியமாக வச்ச அந்த வெண்ணையும் கேசரியும் கிடைக்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம். அதையும் நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள் பாபாட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்பி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கிளம்பி காலையில் ஷிரடியிலேருந்து நாங்கள் நேராக பூனே வந்து ஆலந்தி ஞானேஸ்வரும் தேகு துகாராம் மகாராஜையும் பார்த்துட்டு பல்லு கோயில் வரணும். எங்களுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அப்போ நம்மளால் பல்லு கோயில் பார்க்க முடியாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது.
பல்லு கோயில் அந்த நிர்வாகத்திட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் வர்றோம், கொஞ்ச நேரம் கோயிலை ஓப்பன் பண்ணி வைங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க நமக்காக ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் இங்கேருந்து போகிறப்ப பார்த்தீங்கன்னா பல்லு கோயிலுக்கு 10 மணி ஆயிடுச்சு. நைட்டு 3ஆம் தேதி நைட்டு 10 மணி ஆயிடுச்சு. போன உடனே பார்த்தீங்கன்னா நமக்காகவே பல்லு கோயில் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. நான் ஏற்கனவே பல்லு கோயில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன், என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் போயிட்டு பாபாவோட பாதத்தை தொட்டு கும்பிட்டுட்டு பல்லு கோயிலில் ஆரத்தியெல்லாம் அட்டன் பண்ணோம். ஆரத்தியெல்லாம் முடிஞ்சிட்டு பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம் வாங்கிட்டு வெளியில் வரோம். வெளியில் வரும்போது என்ன நினச்சாங்கன்னு தெரில, பாபாவோட மாலையை கலட்டுவாங்க பார்த்தீங்களா, நைட்டு ஆரத்தி முடிச்சுட்டு அந்த மாலையை என் கையில் அப்படியே எடுத்து கொடுத்துட்டாங்க. எனக்கு அது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. காலையில் துவாரகமாயில் காக்கட் ஆரத்தி அப்போ எனக்கு பூ கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணார் சாய்பாபா. அன்னைக்கு நைட்டு பூனேயில் சேஜாரத்தி முடிச்சதுக்கப்புறம் எனக்கு மாலை, பாபாவோட மாலையை கொடுத்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணார். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப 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 நிம்மதியாகவும் இருந்துச்சு. ஏன்னா பாபாவோட ஆசீர்வாதம், நான் பாபா ஏதாவது ஒரு ரூபத்தில் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க பாபா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு காலையில் பூவும் நைட்டு பாபாவோட மாலையும் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. இந்த மாலை தான் அது. எனக்கு இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுனே தெரில. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போராட்டங்கள் சந்திச்சுட்டு தான் வரோம். ஆனால் அதில் நம்ம சாய்பாபா நம்ம கூடவே இருக்காங்க அப்படிங்கும்போது இதை விட வேற என்ன வேணும், நம்ம பாபாவே நம்ம கூட இருக்காங்களா பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் தோணும். அந்த மாதிரி தான் அன்னைக்கு தோணுச்சு, நம்ம சாய்பாபா நம்ம கூடவே இருக்காங்க அப்படின்ட்டு. இன்னும் நிறையா நிறையா விஷயங்கள் ஷீரடியில் இருக்குது. அதெல்லாம் நான் அடுத்தடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் சாய்ராம். நிறையா பேருக்கு இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பாபாவை பற்றி நம்ம நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இணைந்திருங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.